திருகோணமலை அன்புவழிபுரத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட தங்கராஜா லாவண்யா அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி புதன்கிழமையன்று இறைபாதம் எய்தினார். அன்னார் தங்கராஜா புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சுதா அவர்களின் பாசமிகு சகோதரியும், பிரேம்ராஜ் அவர்களின் அன்பு மைத்துனியும், வர்ஷன், திலோத் ஆகியோரின் அன்பு சித்தியும், தங்கராஜா, ஞானசௌந்தரி, அபிராமிப்பிள்ளை, விஜயதாஸ், புஸ்பகாந்தி, திலகரெத்தினம், காலம் சென்ற பற்குணராசா, யோகநாதன் ஆகியோரின் பெறா மகளும், விஜயராஜ், விஜயகுமாரி, காலம் சென்ற சிவலோகநாயகி ஆகியோரின் அன்பு மருமகளும், கபிலன், ரசிதரன், கிருஷாலினி, ரக்‌ஷிகா, ரஞ்சன், ரஞ்சினி, வினோ, வாணி, ரமணி, மோகன் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், சுவேந்தர், தீபன், ரஷிகா ஆகியோரின் மைத்துனியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் திகதி வியாழக்கிழமையன்று பிற்பகல் 3 மணியளவில் அவருடைய இல்லத்தில் நடைபெற்று பின்னர் அன்புவழிபுரம் பொது மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு விஜயதாஸ் 00447 82 866 17 15. திருகோணமலை அன்புவழிபுரத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட தங்கராஜ் லாவண்யா அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.